அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரமோதம் பார்க்க போறோம். அதாவது நம்ம சந்திரா வந்து காளியம்மாவை ஜெயில போய் சந்திச்சு அந்த டிரைவர் பையன் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டான். அவன் சொன்னதை செஞ்சுட்டான். இப்போ ரேவதியும் அந்த டிரைவர் பையெல்லாம் நடு வீட்டுக்குள்ள கெட்டி பிடிச்சு கொஞ்சுறாங்க. அந்த கன்றாவியெல்லாம் என்னால பார்க்க கூட முடியல அப்படின்னு காளியம்மாட்ட சொல்றாங்க. காளியம்மா இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. எப்படி இது நடந்ததுன்னு அதை ஒரு குட்டி பெருமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திரா வந்து ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சா, அதாவது கோர்ட்டு மூலமா இப்ப வந்து ரெண்டு பேரும் தற்சமயம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து நம்ம ரேவதி கையை பிடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திகை வந்து கட்டி அணைச்சு கொஞ்சுறாங்க நம்ம ரேவதி. இதை வந்து அந்த சந்திரா பாத்துக்கிட்டு யார பிரிக்கணும்னு நினைச்சோமோ அவங்க ரெண்டு பேரும் நம்ம கண்ணு முன்னால இப்படி சந்தோஷமா கொஞ்சுறாங்களே அப்படின்னு ஜெயில போய் காளியம்மா எல்லாத்தையும் மீட் பண்றாங்க அந்த சந்திரா. அப்ப வந்து காளியம்மா கேக்குறாங்க, என்ன மருமகளை அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சாச்சா அப்படின்னு சொன்னோடனே, அதாவது நம்ம அந்த டிரைவர் போய் இனிமேல் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா அவன் பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள மறுபடியும் வந்துட்டான். அதாவது ரேவதியும் அவனும் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு நினைச்சோம், ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க, இனிமேல் ரெண்டு பேரையும் பிரிக்கிறது கஷ்டம் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த காளியம்மா அப்படியே அதிர்ச்சி ஆகுதா, என்ன மௌலி சொல்ற அப்படின்னு கேக்குறா. ஆமா சித்தி, நம்ம போட்ட பிளான் எல்லாத்தையும் அந்த டிரைவர் போய் உடச்சிட்டான். அதாவது பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அந்த மயில் வந்து கடைக்கு போனான். அப்ப எதுக்குடா போற அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது இன்னைக்கு ரேவதிக்கும் கார்த்திக்கும் சாந்தி முகூர்த்தம், ரேவதி தான் சாந்தி முகூர்த்தத்தை ரெடி பண்ண சொன்னா அப்படின்னு போறான். இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒண்ணு சேர்ந்து, அதாவது குழந்தையும் அவன் வயித்துல வளர்ந்துனா இதுக்கு மேல இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னு இந்த சிவனாண்டி எல்லாம் அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. என்ன சந்திரா சொல்ற, நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னு புலம்புறாங்க. அது சூப்பரா இருக்கு. அதாவது பரபரப்பா போயிட்டு எபிசோட வந்து நீங்க மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.